ஐ ராஜாம் ராஜாம் ரசம்.
என்ன இருக்க இருக்க சுருங்கி சுருங்கி போகுது. ஃபர்ஸ்ட் ராஜாத்தின்னு கூப்பிட்டேன், அப்புறம் ராஜன் கூப்பிட்டேன், இப்போ ரசம்னு கூப்பிட்றேன். ஓஹோ, நான் ராத்திரி வச்ச மிளகு ரசத்தை வச்சு ஞாபகம் வச்சு ரசம் ரசங்கிறீங்களா?
அது மிளகு ரசமா? நான் பேதி மருந்து இல்லைன்னு நினச்சேன்.
என்னது பேதி மருந்தா? நான் சமைக்கிறது உங்களுக்கு பேதி மருந்தா இருக்குதா? இனிமே நீங்களே எல்லாம் சமைங்க போங்க.
சரி சரி வா, நீ ஒன்றி எதை சமைச்சு போட்டாலும் நான் சாப்பிட்றேன். ஆனால் பாவக்காய் கூட்டு மட்டும் வேண்டாம்.
நான் யா டைரக்டரு சௌக்கியமாக்கிறியா?
இல்லைன்னா சொல்லியா, நம்மகிட்ட சொல்லு, நாலு புடி புடிச்சு விடுறோம்.
டேய் செம்மறி ஆடுகளை என்னடா இங்கே பாரு, உங்கள் ரெண்டு பேர்த்த வச்சு தான் அந்த பரந்தாம தலையெழுத்திவே மாற்ற போகிறேன்.
சொல்லியா, நம்மள்டா படா படா பெரிய மனுஷன்ட்டெல்லாம் நாம இருக்கோம். நாம செய்யற காரியமெல்லாம் பெரிய பெரிய காரியம்.
ஆமாயா, கூட்டத்தில் சோடா போட்டு அடிக்கிறதுலேருந்து தீ விட்டு அடிச்சு அடிக்கிறதுக்கு வரைக்கும் நாங்கெல்லாம் படா கில்லாடிங்கோ.
உங்களை மாதிரி இந்த உடம்புக்கும் பர்சனாலிட்டிக்கும் நான் உங்களை வச்சு தான் அந்த பரந்தாமனை பலி எடுக்க போகிறேன்.
என்னய்யா எங்கள் பாஸ்கரே நீ விளையாண்டியாமே, உண்மையா? ஆமான்னு சொல்லணும்.
என்னடா முழிக்கிறீங்க?
மைக்கட்டு மைக்கட்டு.
என்னடா முழிச்சிட்டு நிற்கிறீங்க? ஆ, எங்கே பரந்தாம?
பறந்தாம அங்க பரவசமா இருப்பா.
இன்னும் கொஞ்ச நேரம் உங்களை எப்படி அவன்கிட்ட நான் அவனை வழிக்கு கொண்டு வர்றதுன்னு உங்களை வச்சு தான் நான் செய்ய போகிறேன்.
பறந்தாமன பரவசமா இருக்கிறவனை தட்டி எழுப்பி தான் கூட்டிட்டு வரணும்.
இப்போ உங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஒரு பத்து படத்தில் நடித்து உங்களை பெரிய ஆள் ஆக போகிறேன்.
நைனா நைனா நெசமா தான் சொல்றியா?
நிஜமாலுமே தான்.
அப்படிக்கு இது நெசமா படம் எடுக்கிறேன்னா சொல்லு, நாங்க உனக்கு அடிமையாயிடுறோம்.
ஆனால் நான் சொல்கிறத ரெண்டு பேரும் கேட்கணும். நான் சொல்கிறத
கேட்கிறோம் ஐயா, கேட்கிறோம்,
அந்த பரந்தாமங்கிட்ட இருந்து எல்லா உண்மையும் என்னட்டு நீங்கள் சொல்லணும்.
சொல்றோம். ஆனா நீ படம் எடுக்கிறேன்னு என் தலையில அடிச்சு சத்தியமன்.
சரி வா போகலாம்.